கைஸ், நாளைக்கு வந்து எலெக்ஷன் இல்லை? ஸோ வந்து நான் என்ன பேசணும்னு நினைக்கிறேன்னா, things to do, things not to do பற்றி பேசலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். திங்ஸ் not to two என்ன அப்படின்னா ரொம்ப simple. Don't vote for BJP. BJP சார்ந்த எந்த அலைன்ஸ் எதுனாலும், எந்த கட்சினாலும், இந்த பாமக அவங்கெல்லாம் வேண்டாம், ஓகேவா? ஸோ ஏன் வேண்டாம், எதுக்கு வேண்டாம்னா, அவன் வந்து என்னோட கருத்து சுதந்திரத்தை வந்து பறிக்கிறான். நான் என்ன சாப்பிடணும்னு அவன் சொல்கிறான். எனக்கான கல்வி உரிமை, எல்லாருக்குமான இது எல்லாமே வந்து அவன் வந்து எடுத்துடுறான். அப்படி எடுக்கிறவன் கிட்ட நான் ஏன் வந்து அவனுக்கு ஓட் போடணும்? அப்போ போட்டால் அப்போ வந்து என் நிலைமை என்ன ஆகும்? நீ யாரெல்லாம் இருக்கணும்னு அவன் டிசைட் பண்ணுறான். ஒன் நேஷன் சொல்கிறான், ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்கிறான். எனக்கு அதை வந்து வேண்டாம். நான் வந்து என் சக தோழர்களோட உரிமையாக வந்து எல்லா விஷயத்தையும் நான் வந்து ஷேர் பண்ணிக்கணும், அவங்களோட நான் இருக்கணும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். நீ யார் நீ வந்து இதெல்லாம் சொல்கிறதுக்கு? இது ஒன்று, ஓகேவா? அப்போது வந்து நீங்கள் என்ன கேட்பீங்க? ஏடிஎம் கேக் போடலாமான்னு கேட்பீங்க. வேண்டாம், வேண்டாம் தானே சார்? வேண்டாம். ஏன் வேண்டாம்னா, அப்போது அவங்க வந்து பிஜேபி சார்ந்து வந்து நிறையா அமெண்ட்மெண்ட்ஸ்லாம் வந்து கொடுக்கும்போது இவங்க துணையாக நின்றுருக்காங்க. நியூ எஜுகேஷன் பாலிசி ஆகட்டும், சிஏஏ ஆகட்டும், விவசாயிகள் சார்ந்த பிரச்சனைகள் ஆகட்டும், இது எல்லாத்துக்குமே வந்து துணையாக நின்றுருக்காங்க. அதனால நம்மளுக்கு அதுவும் வேண்டாம். அதுவும் இதெல்லாம் ஒன்று தான், ஓகேவா? ஸோ இப்போ வந்து நம்ம திங்ஸ் டு டூ பற்றி பேசலாம். திங்ஸ் டு டூ ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, ஓட் பண்ணணும். நான் வந்து ஓட் பண்ண மாட்டேன் எப்படினாலுமே அது வருதுன்னா, it's like equally supporting to BJP அந்த மாதிரி பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கு. ஸோ அதனால் ஓட் டு ஹூம், யாருக்கு ஓட் பண்ணணும் அப்படின்னா இந்தியா அலையன்ஸ், அதாவது திமுக, காங்கிரஸ், இடதுசாரி கட்சி, விசிகா, இந்த மாதிரியான வந்து இந்தியா அலையன்ஸில் இருக்க கட்சிகளுக்கு வந்து நம்ம வந்து ஓட் பண்ணணும். அப்போ தான் நாளைய இது வந்து ரொம்ப ஒரு டெமோக்ராட்டிக்கான கண்ட்ரி, அதுக்கான வந்து வேலைகள் வந்து நடக்கும். இப்போ நான் சொல்லி உங்களுக்கு இது இல்லைன்னா ஒரு மூத்த தோழர் சொல்லுவார், கவனிங்க, கேளுங்க.
ஏன் இந்தியா கூட்டணிக்கு போடணும்னு சொல்கிறோம் அப்படின்னா, குறிப்பாக வந்து சாதி, மதம், இனம், மொழி கடந்து நாமெல்லாம் இன்றைக்கி ஒன்றா இருந்துக்கிட்டே இருக்கோம். இந்தியாவினுடைய சுயசார்பு தன்மையை பாதுகாக்கணுங்கிற நோக்கத்தோடு தான் இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டமே இருக்குது. இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்தளித்த அம்பேத்கருடைய அந்த அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்றி அமைக்கணும்னு சொல்லி சம்பந்தமே இல்லாமல் என்னென்னமோ பண்ணுறாங்க. இவங்க ஊழல் பண்ணுவதற்கு சாதகமாக ஊழலுக்கான சட்டங்களை எல்லாம் இவங்களுக்கு சாதகமாகவே போட்டுக்கிறாங்க. குறிப்பாக பெண்களுடைய பாதுகாப்பு பாருங்கள், ஆசிஃபால தொடங்கி பில்கிஸ் பானு வரைக்கும், அதுக்கப்புறம் ஒலிம்பிக்கில் நமக்காக போராடி ஜெயித்த மல்யுத்த வீராங்கனைங்களுக்கு இவங்க எவ்வளவு விதமான பாலியல் பலாத்கார விஷயங்கள்லாம் கொடுத்தாங்க. இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பு என்னவாக இருக்குது? விலைவாசி உயர்வு என்ன இருக்குது? 450 ரூபாய்க்கு இருந்த சிலிண்டர் வந்து இன்றைக்கி வந்து 1000 ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு. இன்றைக்கு வேலையில்லா திண்டாட்டம் தான் மிக முக்கியமானதாக இருக்குது. ஐஐடி மாதிரி பெரிய இன்ஸ்டியூட்டில் படித்த மாணவர்கள் 30% பேருக்கு வேலை இல்லைன்னு வேறு சொல்கிறாங்க. அப்போ இதை எல்லாமே நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்க வேண்டிய பொறுப்பில் நம்ம வந்து இருக்கோம். அப்போ இந்த மாதிரியான ஒரு சூழலில் இந்தியா கூட்டணி ஆதரிக்கணும்னு ஏன் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்கங்கிறத கொஞ்சமாவது நம்ம யோசிக்க வேணாமா? யோசிக்கணுங்கிறதுக்காக தான் இந்தியா கூட்டணி ஆதரிக்கணும். இடதுசாரி தலைவர்கள்லேருந்து, முற்போக்காளர்கள்லேருந்து, கல்வியாளர்கள்லேருந்து எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க தெரியுமா? கல்புரிக்கோ அல்லது வந்து கௌரி லங்கேஷோ இவங்களெல்லாம் கொன்று இருக்காங்களே, எதனால? இந்த சமூகம் ஒற்றுமையாக இருக்கணும்னு சொன்ன அவங்கள கொன்று இருக்காங்களே. அப்போ இந்த மாதிரியான சூழலில் இந்தியா கூட்டணி ஆதரிக்கிறது அவசியம்.
Yes, please do cast your vote for India Alliance. Some thumbs up கொடுங்க ப்ரோ.
இந்தியா கூட்டணிக்கு வாக்களிச்சிருங்க.
Bye bye.
பாய்.